Good morning.
அவ பேர் என்ன?
யார் பேருடா?
அதான் உங்களோட முன்னாள் காதலி, பொம்மலாட்ட கதையோட ஒரிஜினல் ஹீரோயின். அவ பேரை தான் கேக்குறேன்.
ஹே, என்னடா இப்போ அதெல்லாம் எதுக்கு?
எதுக்கோ பேரை சொல்லுங்க.
என்ன தேவி திடீர்னு? ஏ, வாட்ஸ் your problem?
எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல, முடிஞ்சாச்சு. உங்க லைஃப்ல லவ் ஸ்டோரிங்கிறது முடிஞ்சு கல்யாணம் ஆகி குழந்தையும் இருக்கு, குடும்பத்தை நடத்திட்டு இருக்கீங்க. இப்ப அந்த பேரை சொல்லாமே தப்பு இல்லையே?
நீ இன்னைக்கு ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்க.
நான் எந்த முடிவிலையும் இல்ல. பேரை மட்டும் மறைக்காம சொல்லுங்க.
தேவி, மறைக்கிறதுக்காக அந்த பேரை சொல்லாம இல்லை, நீயே சொல்லிட்ட அதெல்லாம் எப்போ முடிஞ்சு போச்சுன்னு. முடிஞ்சு போன சாப்டர். இப்போ அதையெல்லாம் பத்தி பேசுறதுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான். புரியுதா? என்னடா சொல்ல, என்னாச்சு? What's your problem? Come on, எழுந்துரு. நீ போய் எனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டா போ. காஃபி கொண்டா ப்ளீஸ், போ.
அப்போ இன்னும் நீங்க அவளை மறக்கல, அப்படித்தானே?
என்ன தேவி காலங்கத்தால கேள்வி கேட்டு உட்காந்துருக்கேன்?
மத்தியானம் கேட்டா பேரை சொல்லிடுவீங்களா?
பரவாயில்ல, உனக்கு கூட ஹியூமர் சென்ஸ் இருக்கு.
ப்ளீஸ் கதிர், நான் சீரியஸா கேட்டுட்டு இருக்கேன். அவ பேர் என்ன?
ஏ என்ன? ஏ போடி.
இன்னைக்கு சொல்லாம விட மாட்டேன், வரேன்.
அம்மா, அம்மா, அம்மா,
டே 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 ஏண்டா கத்துற? குழந்தை இப்பதான் தூங்க வச்சிருக்கேன்.
என்ன ஆச்சு உங்க மருமகளுக்கு?
என்னாச்சு? நல்லதானே இருக்கா?
என்னத்த நல்லா இருக்கா? தேவையே இல்லாம இப்ப திடீர்னு வந்து நின்னுக்கிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி நீ காதலிச்ச பொண்ணுடைய பேர் என்னன்னு கேட்டு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறா.
ஆமா, கேள்வி கேட்டா உங்களுக்கு டார்ச்சரா தெரியுதுல? சரி, நான் டார்ச்சராவே இருந்துட்டு போறேன். உங்க அம்மா கிட்டயாவது அந்த உண்மையை சொல்லுங்க, அவ பேர் என்னன்னு.
தேவி, பேரை கேட்டு என்ன பண்ண போற? விட்டு தள்ளுமா.
எதுக்கு பொண்டாட்டிக்கிட்ட இவ்வளவு அடம் பிடிக்கணும்? உண்மையை சொல்லலாம்ல.
உனக்கு என்ன இப்ப இதுல அவ்வளவு பிடிவாதம்? ஏ என்னால சொல்ல முடியாதுடி. நீ என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணுவ?
கதிர், ஏண்டா இப்படி கோவப்படுற?
இவர் இப்படி கோவப்படுறத பார்த்தாலே ஏதோ தப்பா இருக்குன்னு தான் அர்த்தம்.
என்னது தப்பா இருக்கா? என்ன தேவி, என்ன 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 தப்பா கண்டுபிடிச்ச நீ இப்போ?
தேவி, முடிஞ்சு போனதை எதுக்கு இழுத்து வச்சு பிரச்சனை பண்ணணும்? விட்டுட்டு வேலையை பாருமா.
அத்த, நீங்க தான் முடிஞ்சு போனதுன்னு சொல்றீங்க. ஆனா எனக்கு என்னவோ எதுவும் முடிஞ்சு போன மாதிரி தெரியல. அந்த காதலனும் காதலியும் கதையில தான் இருக்காங்கன்னு பார்த்தா இவர் மனசுல இன்னும் பசுமையா தான் இருக்காங்க போல இருக்கே.
தேவி, உனக்கு இதுதான் லிமிட், ஒழுங்கு மரியாதை போயிடு.
போயிடுனா இங்கேருந்து போறதா இல்ல மொத்தமா வீட்டை விட்டே போயிடுறதா?
தேவி,
கேக்கல சார், நான் எதுவுமே கேட்கல. கேட்டா பதிலா வரப்போது? அம்மா ஒண்ணு மட்டும் நிச்சயம், அவர் அந்த காதல மறக்கவே இல்ல.
ஏ
மறக்காதனால்தான் உருகி உருகி படமா எடுத்துட்டு இருக்காரு.
என்ன
எல்லாம் என் தலை எழுத்து.
என்னமாச்சு இவளுக்கு? இத்தனை நாள் நல்லா தானே இருந்தா திடீர்னு என்ன பேய் பிடிச்ச மாதிரி ஆடுறா?
ஆமாம் கதிர், உண்மையிலே நேத்து நம்ம வீட்டுக்கு ஒரு பேய் வந்துச்சு. வினிதாங்கிற பேய். உன் படத்துல ஹீரோயினாமே.
தேவி அக்கா, கதிர் சாரோட காதலிய உங்களுக்கு தெரியுமா? அவங்க உங்களை விட அழகா இருப்பாங்களோ? சார் ஏன் இந்த விஷயத்த மறைக்கணும்? எப்படியோ நான் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிக்காம விடவே மாட்டேன். டூ டேஸ் டைம் கொடுங்க. ஃபுல் பயோடேட்டாவோட உங்களை வந்து மீட் பண்றேன்.
ஐயோ, ஏம்மா எதுக்குமா இதெல்லாம் இப்போ?
இருக்கட்டும்மா, பரவாயில்ல, நான் தானே கொடுக்குறேன். என்னோட சின்ன கிஃப்ட். ஜூனியர் கதிர், ஓய் பாய் பாய் சொல்லு, பாய்.
அந்த பேய் தாண்டா தேவிய குழப்பிட்டு போயிடுச்சு. அவ போனதுல இருந்து தேவி பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆயிட்டா. நான் ராத்திரியே பிரச்சனை ஆரம்பிச்சிரும்னு நினைச்சேன். நீ விடிய காலையில தானே வந்த, அதான் இப்ப ஆரம்பிச்சிட்டா. எனக்கு பயமா இருக்கு கதிர். அந்த பொண்ணை கொஞ்சம் கண்டிச்சு வைப்பா. அடிக்கடி வந்து குடும்பத்தை குழப்பிட போகுது.
ஹாய், எப்படி இருக்க?
ம்.
எப்படி இருக்கேன்னு கேட்டேன்.
ம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ம், உங்ககிட்ட பேசும்போது மட்டும் சூப்பராக இருக்கேன்.
ஏன் என்கிட்ட பேசும்போது மட்டும் சூப்பரா இருக்கீங்க?
அது தெரியல. நீ சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேனே. ஆ, இல்ல, அது காலைல டிஃபன் சாப்பிட்டேன், இன்னும் சாப்பிடல.
மல்லிகா, என்னாச்சு? இதே கேள்வியை வேற யாராவது கேட்டால் இப்படி தான் கன்ஃபியூஸ் ஆவியா?
ம், ஆக மாட்டேன்.
ஆ, இதான் இதுதான் எனக்கும். உங்ககிட்ட பேசும்போது மட்டும் சூப்பராக இருக்கேன்.
<laughs>
ஆ மல்லிகா, எனக்கு ஒரு சின்ன ஒர்க் இருக்கு, முடிச்சோன்னு கூப்பிட்டுமா?
ம், சரிங்க. Okay, bye.
ஆ ஓ ஓ ஐயோ மாலதி, வந்துட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல அங்கே இருப்பேன். On the way. Okay, yeah, bye bye bye.
ம் ஹாய் மாலதி.
ஹாய். என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கானே, மல்லிகா கூட கல்யாணம் நடக்குன்னு ரொம்ப நம்புறானோ?
மாலதி, ம் சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ம்,
ஏன் எதுக்கு வர சொன்ன?
ஏன் வரும்போதே எதுக்குன்னு கேட்குற? சாரு முகத்தில் என்ன ஒரே சந்தோஷம் களை கட்டுது?
மாலதி, சும்மா கிண்டல் பண்ணாத ப்ளீஸ்.
ம், அது சரி, எப்போ ஃபோன் பண்ணாலும் ஃபோன் என்கேஜ்டாகவே இருக்கு.
ம்
அப்படியே லைன் கிடைச்சாலும் சார் எடுக்கிறதே இல்லை, ரொம்ப பிஸியோ?
அப்படிலாம் இல்லை, அது மல்லிகா கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தேனா, அதான் உன் கால் அட்டன் பண்ண முடியல, சாரி.
ஆ ஆ, பேசு பேசு, இன்னும் எத்தனை நாளைக்கு பேசுகிறேன்னு நானும் பார்க்குறேன்.
மாலதி, என்னாச்சு?
ம்,
ஏன் ஒரு மாதிரியா இருக்க? சரியா தூங்கலையா?
உன்னை நினச்சி தாண்டா தூங்க முடியல. சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் டயர்ட், அதான் பார்க்க அப்படி இருக்கு. நீ தான் சரியா தூங்கல போல, கண்ணெல்லாம் செவந்திருக்கு.
அது நேற்று ஈவினிங் மல்லிகா கிட்ட ஃபோன் பேச ஆரம்பிச்சேன்னா, அது பேசி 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 பார்க்குறேன் விடிஞ்சிருச்சு.
ஆ, ம், அப்படி என்ன பேசுன?
அதான் என்ன பேசினேன்னு எனக்கே தெரியல, ஆனால் விடிஞ்சிருச்சு. அம்மா, என்ன மாலதி, எதுக்கு திடீர்னு பார்க்கணுன்னு என்னை வர சொன்ன?
ஏன் எங்களையெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்களோ? மல்லிகா மட்டும்தான் பார்ப்பீங்களோ? ம், ஏன்பா? ஆமாம், நாங்களே எப்படி உங்கள் கண்ணுக்கு தெரியுவோம்?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாலதி. நீ மட்டும் இல்லைன்னா எனக்கு மல்லிகா மேலே லவ்வே வந்திருக்காது. அன்னைக்கு நீ மல்லிகா கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்த பார்த்தியா, அப்போ தான் எனக்கு மல்லிகா மேலேயே லவ் வந்துச்சு. இந்த லவ் ஸ்டார்ட் ஆனதுக்கே நீ தான் காரணம். Thanks.
தேவையே இல்லாமல் அன்னைக்கு மல்லிகா கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்தது எல்லாம் என்னோட தப்பு. ச்சே.
Rajesh, hey Rajesh, Rajesh, hey Rajesh, sir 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 கொஞ்சம் வண்டி நிறுத்துங்க சார், ப்ளீஸ் சார். என் பையன் நிற்கிறேன் சார், கொஞ்சம் வண்டி நிறுத்துங்க sir, please please sir. Sir கொஞ்சம் வண்டி நிறுத்துங்க சார்.
யோ, என்ன அது? கோர்ட்டுக்கு நேரமாச்சுன்னு அவசரமா போயிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல டவுன் பஸ் மாதிரி அங்க நிறுத்தி இங்க நிறுத்துங்கிற.
சார் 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 தப்பா நினச்சிக்காதீங்க சார். அந்த பொண்ணு மோசமான பொண்ணு சார். என் பையன் வாழ்க்கையே அழிச்சிடும் சார். அவங்ககிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன் சார், ப்ளீஸ் சார்.
யோ, என்னையா உன் கூட பெரிய டார்ச்சரா போச்சு.
Sir
சரி சரி, உனக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைம். அதுக்குள்ள பேசிட்டு ஒழுங்கா வந்துடணும், சரியா?
ah thank you sir.
யோ சம்பத்து, கூட போயிட்டு இருந்து கூட்டிட்டு வா.
சார். சரி சார்.
பத்திரமா பாத்துக்க, புரியுதா?
ஆ அப்படி எனக்கு
ஓகே சார்.
போ போ.
சீக்கிரம் சீக்கிரம் இறங்கியா.
பார்த்து வாங்க.
ஆ என்னது, என் பையன் நல்ல பையன் நினச்சேன், சந்தோஷோட பயங்கர பொம்பளை பொறுக்கியா இருப்பான் போல் இருக்க. ரோடு ரோடா பொறுக்குறான்.
தெரியல என்ன சொல்றதுன்னு.
பொய் சொல்ல ராஜேஷ், உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
ஐயோ இல்லை மாலதி, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான்.
ராஜேஷ், டேய் ராஜேஷ், எப்படிடா இருக்க?
நீ இல்லை இல்லை, நான் என் குடும்பம் எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்கோம்.
இவன் எங்க இங்க?
இதை கேட்கும் போது என் நெஞ்சில் அப்படியே பாலை வாத்த மாதிரி இருக்கு ராஜேஷ். மொத்த குடும்பமும் சந்தோஷமா இருக்குன்றது கேட்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. ஆமா, முக்கியமா என் முட்டாள் பொண்டாட்டி எப்படி இருக்கா?
ஏய் அடிச்சனம், என் அம்மாவை முட்டாள் கிட்டாள்ன அவ்வளவுதான்.
என்னடா நீ உன் அம்மாவை முட்டாள்னு சொன்னதுக்கு கையை ஓங்கிட்டு வர? உனக்கு அப்பா நானு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம நடத்துற, இது உனக்கே நியாயமா இருக்கா? இது கூட பெரிய தப்பு இல்லடா. கண்ட கண்ட கைசனை கூட ரோட்ல நின்று நாலு பேர் பாக்குற மாதிரி பேசிட்டு இருக்கியே, இது நம்ம குடும்பத்துக்கும் நம்ம பரம்பரைக்கும் எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா?
ஏய் தப்பு பத்தி நீ பேசுறியா? சார் இவனை அழைச்சிட்டு போங்க சார்.
டேய், உனக்கு நல்லது பண்ணுன்றதுக்காக தான்டா இவ்வளவு கஷ்டப்படுறேன். உனக்கு நல்ல இடத்துல கால் கட்டு போடணும் தான் இப்படி கையில விலங்கு கட்டின்னு அலையிறேன். அதை புரிஞ்சுக்கோ. உன் அப்பன்டா நானு.
ஏய் யாரா நீ? யார் நீ? எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க? என் அப்பா ஒரு ஃப்ராடு, அவன் எப்பயோ செத்துட்டான். மாலதி, நான் அப்புறமா வந்து உன்னை பார்க்கறேன்.
டேய் வாடையா, நான் சொல்ல என் ஃபேமிலியே முட்டாள் ஃபேமிலின்னு.
சார் பாத்து.
பெத்த அப்பன் உயிரோட குத்துக்கல்லு மாதிரி முன்னாலே நிற்கிறேன். நான் செத்துட்டேன்னு சொல்லிட்டு போறானே, இவன்லாம் விளங்குவான்? சாரி சாரி சாரிம்மா, நான் பாரு அவங்ககிட்ட பேசுற சுவாரஸ்யத்தில் உன்னை கவனிக்கவே இல்லை. ஆனாலும் உன்னை நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன் மாலதி. தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத அந்த விக்ரமாதித்யன் மாதிரி நீ என் புள்ள ராஜேஷ் கிடைச்சிருவான் கிடைச்சிருவான்னு அவன் பின்னால லோ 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 லோன்னு அலையிறல்ல, நடக்காது. ஆனா நிச்சயதார்த்தம் ஆன பிறகும் அலையிற பாரு, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இங்க பாரு, எனக்கு என்ன தெரியுமா சந்தோஷம்? என் புள்ள அந்த பரதேசி ராமோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல லேசா ஒரு வருத்தம் இருந்தாலும் உங்ககிட்ட தப்பிச்சிட்டான் பாத்தியா? அதை நடக்கும் போது அப்பா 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 எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இங்க பாரேன், இனிமே நான் ஜெயில அந்த கொசுக்கடியில கூட நிம்மதியா தூங்குவேன். ஏன்னா என் புள்ள உங்ககிட்ட தப்பிச்சிட்டான் பாரு, அந்த சந்தோஷம்தான். உனக்கு இனிமே ராஜேஷ் கிடைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அப்பப்போ ஏதாவது கனவுல அவன் வந்தாதான் உண்டு. பட் ஆனா நீ கவலைப்படாத, உனக்கு தான் நான் ஏற்கனவே ஐடியா கொடுத்துருக்கேன்ல. நீ வந்து இந்த பானிபூரி, பேல்பூரி, சமுசா இதெல்லாம் போடுற எவனாவது ஒரு சரக்கு மாஸ்டரை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஈத்துன்னு போயிடு. அதுல என்ன பிரச்சனைனா, அவங்களாம் இப்ப நார்த் இந்தியாலேருந்து வராங்களா, நீ காதலிக்கிறேன்னு தமிழ்ல சொன்னா அவங்களுக்கு புரியாது. அதனால கையை பிடிச்சி இழுத்து ஏமா நேரமா பார்த்து தர தரேன்னு ஈத்துன்னு ஓடிடு. ஓகே,
யோ, கோர்ட்டுக்கு டைம் ஆச்சு, வாயா.
டைம் ஆச்சுனா நீ போயா, நான் என்ன சம்பளம் வேணா வேலை பார்க்குறேன் கோர்ட்ல. பாத்தியா, ஒரு மனுஷன் நாலு வார்த்தை நிம்மதியா ரோட்ல நின்று கூட பேச முடியல. Because the police is waiting for me. I am sorry. இன்னொரு நடுத்தெருல உன்னை சந்திக்கிறேன். வரட்டுமா? Bye bye.
ஏய்,
என்னையா
சாரி மிஸ்டர் மாமனார் நடராஜன், என்ன கிண்டலா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, ராஜேஷ் எனக்கு தான். அவன் மட்டும் எனக்கு கிடைக்கலங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அவனை யாருக்குமே கிடைக்க விட மாட்டான் இந்த மாலதி. அவனையும் கொன்னுட்டு நானும் செத்துருவேன். நான் செத்தாவது உன்னையும் பாரதியும் கண்டிப்பா ஜெயிப்பேன். அப்புறம் நீ ஏசியில படுத்தா கூட தூக்கம் வராது. வாழ்நாள் முழுக்க உன் ஒரே மகனை நினைச்சு நினைச்சு அழுதே செத்துடுவ. எனக்கு பண்ண துரோகம் உன்னை சும்மா விட்டுருமா? இங்க பார் ராஜேஷ், ஒன்னு என் கூட வாழணும், இல்ல சாகணும். அதான் அவனோட விதி. இத எவனாலையும் ஏன் எவளாலையும் மாத்த முடியாது.
ஏய்
யோ, என்ன அது? போயா போயாண்ணா, கோர்ட்டுக்கு நேரமாச்சு, ரகலை பண்ணிட்டு இருக்க, போயா.
ஏய் ஏய், விட மாட்டேன்டி உன்ன. யார்கிட்ட சவால் விடுற?
ம்.
கழுத்தறுத்து போட்டுருவேன் ஜாகிரதை.
யோ நடராஜ், எங்க என்ன காணோம்?
ஆ, ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் பொறுத்துங்க, இப்போ வந்துருவாரு. எங்க அவனை இன்னும் காணும்?
நடராஜன் சார், யார் அந்த பொண்ணு?
அவளா? அதான் பாரதியோட தங்க மாலதி.
சார், அவ சாதாரணமான ஆள் இல்லை, டேஞ்சர். அவ வாய்ஸே தப்பா இருக்க. அவ என்ன வேணாலும் செய்வா போல இருக்க சார். அவளை எப்படி சார் ஆஃப் பண்ண போறீங்க?
ம், அவளை ஆஃப் பண்றதுக்கு ஒரே ஒரு சுவிட்ச் என்கிட்ட இருக்கு. அந்த சுவிட்சு தான் பாரதி. அக்காவை வச்சு தான் தங்கச்சியை ஆஃப் பண்ணணும்.
ம்,
சார் வணக்கம் சார்.
வணக்கம்லாம் இருக்கட்டும். ஏன் இவ்வளோ late?
Sorry sir, heavy traffic sir.
Nataraja போல வா.
நீயும் முகர அண்ணே, இன்னொரு பத்து நிமிஷம் பொறுத்தது பொறுத்தீங்க, இது இப்போ வந்துடுறேன்.
யா
இப்படிதான் ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருக்க. சட்டு புட்டுன்னு பேசிட்டு வா, நான் இப்படி நிக்கிறேன்.
ஆ
சீக்கிரம்.
நாயுடு, உண்மையை சொல்லணும்னா ராஜேஷ் பயங்கர ஆபத்தில் இருக்கிறான்.
ஆ
அந்த மாலதி அவனை கண்டிப்பாக காவு வாங்கியே தீருவேன்னு அடம் பிடிக்கிறான். ஆக்சுவலாக சொல்லணும்னா இப்போ ராஜேஷுடைய உயிரே உன் கையில் தான் இருக்கு.
சார், குழப்பமா இருக்கு சார், கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
வர வழியில் என்ன நடந்ததுன்னா,
ஏய், யாரா நீ? யார் நீ? எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க? என் அப்பா ஒரு ஃப்ராடு, அவன் எப்பயோ செத்துட்டான். மாலதி, நான் அப்புறமா வந்து உன்னை பார்க்குறேன்.
டேய் வாடையா.
சார் பார்த்து.
ராஜேஷ் எனக்கு தான். அவன் மட்டும் எனக்கு கிடைக்கலங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அவனை யாருக்குமே கிடைக்க விட மாட்டான் இந்த மாலதி. அவனையும் கொன்னுட்டு நானும் செத்துருவேன்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.